Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சொகுசு கார்களில் ஆபத்தான முறையில் பயணம் செய்தது தொடர்பாக வெளியான வீடியோ தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் இருவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ருக்மணி வழங்கிட கேட்கலாம். ருக்மணி, வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பாக தற்பொழுது வரை எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன, முழு பின்னணியை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம். நெல்லை கன்னியாகுமரி நான்கு வழிச்சாலையில் நாங்குநேரி டோல்கேட் அருகே கடந்த சில நாட்களுக்கு முன்பு ப சொகுசு காரில் பயணித்த பயணிகள் தங்கள் உயிரையும் மற்றவர்கள் உயிரையும் துச்சமென மதித்து மிகவும் ஆபத்தான முறையில் சாலை விதிகளை மீறி கார்களில் மேல் உட்கார்ந்தும் பக்கவாட்டில் உள்ள கதவுகளை திறந்தும் ஆபத்தான முறையில் பயணம் செய்து சாகசம் செய்துள்ளனர். இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களிலிருந்து வைரலானது. இது தொடர்பாக நாங்குநேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் அடிப்படையில் அங்குள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் சமூக வலைதளங்களில் வந்த வைரல் வீடியோக்களை வைத்து அந்த இரண்டு பிரிவுகள் வழக்கு பதிவு செய்தனர். அதாவது பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தியதாகவும் அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டி ஆபத்தை ஏற்படுத்தியதாக என இரண்டு பிரிவுகள் வழக்கு பதிவு செய்தனர். இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக தூத்துக்குடியை சேர்ந்த பிரபு என்பவரையும் இசைக்கராஜ் என்பவரையும் கைது செய்துள்ளனர். மேலும் அந்த வீடியோ எடுப்பதற்கு தொடர்பாக பயன்படுத்திய கா சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த வழக்கு தொடர்புடைய மேலும் சிலரை தேடி வருகின்றனர்.
நன்றி ருக்மணி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.